ஆனா இங்க இருக்கிறவங்களோட அன்பை பார்த்து இந்த வீடு எனக்கு மட்டும் சொந்தம் இல்லைங்கிறது புரிஞ்சுது. நீங்க எல்லாரும் இந்த வீட்டு மேல அவ்வளோ ஆசையா இருக்கீங்க. நான் தான் கஸ்தூரி அப்படின்னு சொல்லி இந்த வீட்ல இருக்கிற எல்லாரோட நிம்மதியும் நான் கெடுக்க விரும்பல. அதனாலதான் இது வரைக்கும் நான் எதுவுமே சொல்லாம இருந்தேன். இந்த உண்மையையும் மறைச்சேன். இப்பயும் நான் சொல்லணும்னு சொல்லல, தற்செயலா தெரிஞ்சிருச்சு.
நீதான் கஸ்தூரினா உன் முட்டைக்கு கீழே ஒரு ஸ்டார் மச்சம் இருக்கும்னு சொன்னாங்களே.
இருக்கு.
கஸ்தூரிக்கு முட்டியில மச்சம் இருக்குன்னு உனக்கு எப்படிம்மா தெரியும்?
ஆ, அது அது வந்து ஏதாவது அடையாளம் இருக்குமேன்னு குத்து மதிப்பா சொன்னேன். அவளும் அதுக்கேத்த மாதிரியே பதில் சொல்றா.
முட்டியில மட்டும் மச்சம் இல்ல, என் முதுகுலயும் இதே மாதிரி மச்சம் இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த வீட்டை இவ்ளோ வருஷமா பாதுகாத்து பராமரிச்சு வச்ச உங்களுக்கு தான் இந்த வீடு. எப்பவுமே எனக்கு இந்த வீடு வேண்டாம். நீங்க இந்த வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்கல்ல, எனக்கு அதுவே போதும். எங்க அப்பா அம்மா வாழ்ந்த வீட்டுல வாழணும்னு ஆசைப்பட்டேன், வாழ்ந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நாளைக்கு என்னையும் கூட இருக்க அனுமதிச்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
என்ன மீனாட்சி, இது உன்னோட வீடு. இத்தனை நாள் இந்த உண்மையை இப்படி மறைச்சு வச்சிட்டியே. Really you are great.
என்ன, உங்களுக்கு இன்னும் சந்தேகம் தீரலையா? தீரலனா உள்ள வாங்க. என் முதுகுல ஒரு மச்சம் இருக்கு, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ மச்சம் இருக்குன்னு சொன்னல, அதுவே போதும். மீனாட்சி, உன்னோட உண்மையான மனசை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ, எனக்கு என் குடும்பத்தை மறுபடியும் கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கு.
அப்பாடா, இந்த வீட்டுக்கு ஒரு விடிவு காலம் கிடைச்சிருச்சு. அப்போ இந்த வீட்டோட ஓனர் நீங்க தானா?
பாத்தியா, நீயும் சேர்ந்து கிண்டல் பண்ற.
<laughs> கிண்டல்லாம் பண்ணல, உண்மையதான் சொன்னேன்.
எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒருத்தர் திடீர்னு வந்து இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் நான் தான் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம மீனாட்சி தான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி அப்படின்னா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா மீனாட்சி, நீ சொன்ன வார்த்தைய ஞாபகம் வச்சுக்கணும், சரியா?
ம்.
ம், வாங்க போலாம்.
ஆ.
என்னங்க, கடைசியில இவதான் கஸ்தூரியா?
கடைசியில இல்ல, முதல்ல இருந்தே அவ தான் கஸ்தூரி.
என்னங்க கிண்டலா? எனக்கு வயிறெல்லாம் எரியுது. கடைசியில பிளான் வேற பிரயோஜனம் இல்லாம போயிருச்சு.
இவ ஒருத்தி எப்ப பார்த்தாலும் பிளான் பண்ணு பிளான் பண்ணணும்னு விவரம் கட்டவ. வா போலாம்.
என்னங்க இப்ப என்ன பண்றது?
ம்.
உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணுங்கிற மாதிரி நமக்கு இப்ப வீடு போச்சே.
ஆமா, எங்க அப்பாவோட வீடா இருந்திருந்தாவது அவரோட காலத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருந்திருக்கும். இப்ப அதுவும் போயிடுச்சு.
என்னுடைய கனவெல்லாம் வீணா போயிடுச்சு. 1 கோடி வரும், 2 கோடி வரும்னு கனவெல்லாம் கண்டு வச்சிருந்தேன். கடைசியில வாடகை வீட்டுல தான் தங்கணும் போல. அப்பா வேற எப்ப பார்த்தாலும் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம்னு. நம்ம கேட்கும் போது இந்த வீடை வித்து கொடுத்திருந்தா நமக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது. பக்காவா செட்டில் ஆயிருக்கலாம். அண்ணி, ஏதாவது ஐடியா சொல்லுங்க அண்ணி.
நான் எங்க இருந்து ஐடியா சொல்றது? எனக்கு ஒண்ணுமே புரியல, தலையெல்லாம் சுத்துது.
வேணா இப்படி பண்ணலாமா?
எப்படி அண்ணி?
எத்தனை வருஷமா நாம இந்த வீட்டை பராமரிச்சு கட்டி காப்பாத்திட்டு வந்திருக்கோம். அதுக்கு ஏதாவது அமௌண்ட் கொடுத்துட்டு போமான்னு கேட்கலாமா?
கங்கா, என்ன பேசுற? அவகிட்ட போய் பிச்சை எடுத்துட்டு இருக்க சொல்றியா?
ச்சே.
அண்ணி, இந்த வீட்ல நீங்க எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கலாம். எனக்கு இந்த வீடு முக்கியம் இல்ல, உங்களுடைய சந்தோஷம் அமைதியும் தான் முக்கியம்னு சொன்னால.
ஆஹா, இல்லடா, அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராதுடா. அவளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தா இந்த வீட்டை விட்டு போவாங்களா? சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு வேற ஏதாவது யோசிக்கலான்னு பார்த்தா ஒண்ணுமே தோண மாட்டேங்குது. மூளை பிளாங்கா இருக்கு.
என்னங்க, யார் கால் பண்றாங்கன்னு பாருங்க.
வேற யாரு? உங்க அப்பாவோட லூசு பாசு தான்.
இவன் ஒருத்தன், இனிமே இவன்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்?
ஏ, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ பேசி பாரு. உங்க அப்பாவும் அவர் கூட தான் இருப்பாரு. அவர் ஏதாவது ஐடியா வச்சிருப்பாரு. ம்.
கொடுங்க. பாஸ் சொல்லுங்க பாஸ்.
என்னம்மா, என்னாச்சு என்னாச்சு?
அது வந்து
துபார், என்ன வேணா சொல்லு, மீனாட்சி தான் அந்த வீட்டோட வாரிசுன்னு மட்டும் சொல்லாத. என்னால தாங்கிக்க முடியாதுமா, ஜீரணிக்க முடியாதுமா, என் ஹார்ட்டே நின்னுடும் போல் இருக்குமா.
உங்க ஹார்ட் நின்ன என்ன, ஓடி போனா என்ன? மீனாட்சி தான் கஸ்தூரி அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அதானே உண்மை.
ஐயோ,
நம்ம திட்டம் எல்லாம் பாழா போயிடுச்சு. உங்க பூர்வீக சொத்து ஊதான்.
No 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 no.
Hello hello,
என்ன பாஸ், இந்த ரமணா படத்துல வர்ற விஜயன் மாதிரி நோங்கிறீங்க, என்னாச்சு? ஏமா என்னம்மா சொன்ன? பாஸ் அப்படியே நெஞ்ச புடிச்சிட்டு செவுத்துல சாஞ்சிட்டாரே.
அப்பா நீங்க என்கிட்ட பேசாதீங்க.
அட என்னம்மா நீ நயன்தாரா மாதிரி என்கிட்ட பேசாதீங்கப்பா என்கிட்ட பேசாதீங்கப்பா நீ எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கிற. இங்க என்ன மாதிரி பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, இன்னமும் அதே டயலாக் சொல்லணுமா? என்னாச்சுமா?
அந்த மீனாட்சி தான்.
ஆமா, மீனாட்சி தான். மீனாட்சிக்கு என்ன?
அந்த மீனாட்சி தான் கஸ்தூரி. அந்த கஸ்தூரி தான் இந்த வீட்டோட உண்மையான வாரிசு. இதுதான் நடந்துச்சு.
போச்சா? எல்லாம் போச்சா? இதுவும் போயிடுச்சா?
ஏய் போலடா, இன்னும் உசுரோட தான்டா இருக்கேன். ஏய், இப்படி என் தல்ல குண்டு தூக்கி போட்டாங்களேடா.
பாஸ் கவலைப்படாதீங்க, இந்த சிவசு இருக்கிற வரைக்கும் நீங்க எதுக்குமே கவலைப்படக்கூடாது.
அதான்டா கவலையே.
பாஸ், என்கிட்ட ஒரு துருப்பு சீட்டு இருக்குது.
துருப்பிடிச்ச சீட்டா?
சாக் நியூஸ் கேட்டதுனால காது அவுட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். துருப்பு சீட்டு. Idea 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 idea.
Idea idea. சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
இருங்க பாஸ், ஏன் பாஸ் அவசரப்படுறீங்க?
ஏன்டா?
Wait and see.
அண்ணா.
என்ன பார்த்தா?
இல்ல, மீனாட்சி தான் கஸ்தூரின்னு சொல்றா. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குண்ணா. இவ்வளோ நாளா இந்த விஷயத்த மறைச்சிருக்காளே, உங்களுக்கு அவ மேல டவுட்டே வரலையா?
ஏண்டா, நாம கேட்கறதுக்கு முன்னாடியே மீனாட்சி எல்லா எவிடன்ஸையும் கொடுத்துட்டா. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நாம தான் யோசிக்கணும்.
அதைத்தான் நானும் யோசிக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க?
பார்த்தா, காலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குது. நாளைக்கு நாம என்ன சொல்ல போறோங்கிறத நாளைக்கு காலம்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஆமா, வைஷுவை கூப்பிடு.
சரிண்ணா.
இதை வந்துட்டாளே.
என்னப்பா, உங்க கடமை முடிஞ்சிருச்சு போல இருக்கு. உங்க முகத்துல சந்தோஷம் தெரியுது.
இதுல உனக்கு ஏதாவது வருத்தம் இருக்காமா?
எனக்கு என்னப்பா வருத்தம் இருக்க போகுது? நீங்க தானே சொல்லிருக்கீங்க யாரையும் நம்பி இருக்க கூடாது, நம்ம சொந்த கால்ல நிக்கணும்னு, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
யாரையும் நம்ப கூடாதுன்னா பெத்த அப்பனையும் சேர்த்தா?
அப்படி சொல்லலப்பா. உங்க சக்திக்கு மீறி எங்களை எந்த குறையும் இல்லாம படிக்க வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் என் கடமைம்மா.
நல்லா வளர்த்துருக்கீங்க. இதுக்கு மேல பெத்தவங்க என்னப்பா பண்ணுவாங்க?
இத பாருமா, மீனாட்சி கிட்ட இந்த வீட்டை கொடுக்கறதுல உனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லையே?
எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்ல. அவங்களோட சொத்துப்பா இது, அவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
ஆமா, உங்க அண்ணங்க அண்ணி அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க?
அத ஏன்பா கேக்குறீங்க?
தெரிஞ்சுக்கத்தான்.
எல்லாரும் செம்ம மூட் அவுட். அதுவும் அன்னிக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு அவங்களுக்கு.
ஓ, அப்ப சிவசுக்கு என்ன ஆகும் தெரியலையே. சரி, நாம டிசைட் பண்ணதை சபையில போய் சொல்லுவோம்.
சரிப்பா, வாங்க.
வா. என்ன எல்லாரும் வந்துட்டீங்களா? நீ மீனாட்சியா இருந்து இந்த வீட்டுக்கு எவ்வளவோ உதவி பண்ணியிருக்க. இப்போ கஸ்தூரியா மாறி என்னுடைய பாரதியை இறக்கி வச்சிட்டம்மா.
மீனாட்சி, நாளைக்கே ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் போகிறோம். இந்த வீட்டை உன் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுறோம். ஓகே?
டேய், என்னடா பேசுற? முதல்ல மீனாட்சி தான் கஸ்தூரிங்கிறத ப்ரூவ் பண்ணும். அதுக்கு மீனாட்சிக்கு ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பழைய டிஎன்ஏ டெஸ்ட்டை வச்சு அதை கோர்ட்ல ப்ரூவ் பண்ணணும். ஆதார் கார்டு வாங்கணும். கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகும்டா. இதை பாரு மீனாட்சி, பூதம் புதையலை காக்கிற மாதிரி இத்தனை வருஷம் நான் இந்த வீட்டை காப்பாத்திட்டேன். என்னோட பசங்களும் என்னை ஏதோ பெரிய விரோதி மாதிரி தான் பார்த்தாங்க. அதை பத்தியெல்லாம் நான் கவலைப்படல. இதை பாருங்கப்பா, இந்த வீட்டு வித்தா எனக்கு 2 கோடி வரும், 4 கோடி வரும், எனக்கு எவ்வளோ வரும், இந்த நினைப்பெல்லாம் விட்டுருங்க. இனிமே உழைச்சி சம்பாதிச்சு சொந்த காலில் நிக்க பாருங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களே.
நீ எதுவும் சொல்ல வேணாம், ஏற்கனவே ஏகப்பட்டது பேசியாச்சு.
இருங்க மாமா. மீனாட்சி ஏதோ சொல்ல வரா, அவளை சொல்ல விடுங்க.
ஆமாப்பா, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கொஞ்சம் கேளுங்க. நீங்களே எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சார், நீங்க யாரும் இந்த வீட்டை விட்டு போக வேண்டாம். எல்லாரும் இங்கேயே ஒன்னா இருங்க ப்ளீஸ். இதுக்காக தான் சார் என்னோட வீடுன்னு தெரிஞ்சும் நான் உண்மையை சொல்லல. எல்லாரோட சந்தோஷத்தையும் நான் புடுங்கிக்கிட்டேன் பாத்தீங்களா? நான் மட்டும் இந்த வீட்டுல தனியா வாழ்ந்து சந்தோஷத்தை அனுபவிப்பேன்னு நினைச்சீங்களா? நீங்க எல்லாரும் இந்த வீட்டை விட்டு போயிட்டீங்கன்னா இந்த வீட்டை அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு நானும் போயிடுவேன்.
இது என்னம்மா இது? நமக்கு சொந்தம் இல்லாத வீட்டில் நாம எப்படிம்மா இருக்க முடியும்?
இவரும் பொழைக்க மாட்டாரு, மத்தவங்களையும் பொழைக்க விட மாட்டாரு. இதை இன்னைக்கு நேத்தா பண்ணிட்டு இருக்காரு.
வாழ்க்கையில ஒருத்தன் நேர்மையா இருந்தா அது உனக்கு பிடிக்கவே பிடிக்காதே கங்கா.
அப்பா, அண்ணி என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கோங்கப்பா. இவ்வளோ நாளா நீங்க வீட்டை பாதுகாத்துட்டு இருந்தீங்கல்ல, அதுக்கு பரிசா ஏதாவது கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு அதைத்தான் அவங்க சொல்ல வராங்க.
ஓ, அப்படிப்பட்ட நினைப்பு வேற உனக்கு இருக்கா? இத்தனை நாள் இந்த வீட்டில் நான் வாடகை கொடுக்காம தான் இருந்துட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? தப்பு. மாசம் மாசம் வாடகையை பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு அதில் போட்டு வச்சிருக்கேன். அந்த பணத்தையும் மீனாட்சி, I'm sorry, கஸ்தூரி கிட்ட தான் கொடுக்க போறேன்.
இந்த வீடு எனக்கு மட்டும் இல்ல, இங்க வாழ்ற எல்லாருக்குமே சொந்தம்தான். நீங்க இவ்ளோ வருஷம் இத கோவில் மாதிரி பாதுகாத்தீங்க. இது வீடு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற உறவுகளும் முக்கியம்தான்.
மாமா, நீங்க பேசுறதெல்லாம் உங்க நியாயத்தை பத்தி மட்டும்தான். ஆனா மீனாட்சி சொல்றது எங்களோட உணர்வை பத்தி. இது வீடு இல்ல, இதுல எங்களோட கனவு, சந்தோஷம், கஷ்டம் எல்லாம் இருக்கு. கொஞ்சம் அவளோட மனச புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
ம், ஆமா சார், அதான் சார் நானும் சொல்ல வந்தேன்.
மீனாட்சி மேடம், நீங்க எங்களை இருங்கன்னு சொல்றது உங்க பெருந்தன்மையை காட்டுது. அதுக்கு நாங்க எல்லாரும் கடமைப்பட்டிருக்கோம். ஆனா இந்த வீட்டை விட்டு போகணும்னு அப்பா முடிவு பண்ணிட்டாருன்னா அதை நீங்க மாத்த முயற்சி பண்ணாதீங்க, வேஸ்ட். ஏன்னா அப்பாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
நாம 25 வருஷத்துக்கு மேல இந்த வீட்ல இருக்கோம்ல, அதனால சட்ட ரீதியா ஏதாவது ப்ராப்ளம் வருமான்னு மீனாட்சி யோசிக்கிறா போல. அப்படி எதுவும் வரக்கூடாதுன்னு நமக்கு ஏதாவது கொடுத்து பிரச்சனை வராதபடி இருக்கணும்னு நினைக்கலாம்ல. அதுவும் இல்லாம மீனாட்சி புத்திசாலில.
கங்கா, அவ புத்திசாலியோ இல்லையோ, நீ அவளை விட பயங்கரமா யோசிக்கிற.
நீ என்ன பண்ண போறேங்கிறத சூசகமா சொல்ற. நீ நினைக்கிறது எதுவுமே இங்க நடக்காதுமா.
ஐயோ மாமா, நீங்க என்ன தப்பாவே நினைக்கிறீங்க. நான் எல்லார் சைடுல இருந்தும் தான் யோசிக்கிறேன்.
அண்ணி, நீங்க எல்லார் சைட்ல இருந்தும் யோசிக்கல. உங்க சைட்ல என்ன ஆதாயம் கிடைக்குமோ அதை மட்டும்தான் நீங்க யோசிக்கிறீங்க. அப்பாவை கோவப்படுத்தாதீங்க.
இல்ல சார், நான் என்ன சொல்ல வரேன்னா,
போரும் மீனாட்சி, இதுக்கு மேல நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அது கரெக்டாக தான் இருக்கும். அந்த முடிவுலேருந்து நான் பின்வாங்க மாட்டேன்.
இதுக்கு மேல நீங்க எல்லாரும் போறேன்னு சொன்னீங்கன்னா நான் கஸ்தூரி இல்ல. நான் கஸ்தூரின்னு நிரூபிச்சாதானே நீங்க எல்லாரும் இந்த வீட்டை விட்டு போவீங்க.
என்னது இது? என்னம்மா திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற?
இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி நான் சொல்றேன், நாம எல்லாரும் இங்க ஒன்னாதான் இருப்போம்.
ஆ.